வணக்கம் உறவுகளே, இன்றையும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொலி தான். என்ன காணொலி என்று பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பனங்காய் விழுது. இப்போ பனங்காய் சீசன். அப்போ இந்த பனங்காய் சீசன் இருக்கக்குள்ள தான் பனங்காய் பணியாரம் செஞ்சு சாப்பிடலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பனங்காய் எடுத்து பனங்காய் பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த பனங்காய் பணியாரம் செய்கிறத இந்த காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நாங்கள் இன்றைக்கு இந்த பனங்காயை வச்சு தான் ஒரு சுவையான ஒரு பனங்காய் பணியாரம் செய்ய போகிறோம். முதல் பனங்காய் பணியாரம் செய்கிறதுக்கு இந்த பனங்காயில் உள்ள களியை நாங்கள் எடுக்க வேணும். அதுக்கு முதல்ல இந்த பனங்காயில் இருக்கிற மூளை கலட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பனங்காயிலிருந்த இப்படி இந்த மூளை நாங்கள் கலட்டி எடுத்துட்டோம். இந்த பச்சை பனங்காயை தான் இதில் உள்ள களியை நாங்கள் எடுத்து காய்ச்சி எடுக்க போகிறோம். முதல்ல பனங்காயை நாங்கள் வடிவாக தண்ணியில் கழுவி எடுப்போம். கழுவிட்டு தான் இதை இப்படி பிரித்து எடுக்க போகிறோம். இதை நாங்கள் இப்படி பிரித்து எடுப்போம். பார்த்தீங்கன்னா நல்ல களி, இந்த பனங்காயில் நல்ல களி, நல்ல மஞ்சளாக இருக்குது, நல்ல களித்தன்மையாயும் இருக்குது இந்த பனங்காய். இப்படியே பிரித்து எடுத்துட்டு பின்னுக்கு இந்த தோலை நாங்கள் உரிச்செடுக்க வேணும். இப்படி இப்படி உரிச்செடுக்கலாம் தோலை. இப்படி நீங்கள் உரிச்சிங்களா வரும் இப்படி. இப்போ பார்த்தா நாங்கள் இந்த பனங்காயில் உள்ள தோல் எல்லாத்தையும் உரிச்செடுத்து நீட்டாக களி எடுக்கக்கூடிய மாதிரி இந்த பனங்காய் எடுத்துட்டோம். இனி நாங்கள் களியை எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் இந்த கரண்டியால் தான் இதில் உள்ள களிகளை இப்படி வலிச்சு வலிச்சு எடுக்க போகிறோம். இப்படி இப்படி கரண்டியில் வரும். அதை நாங்கள் இப்படி தட்டி விட்டுட்டு வலிச்சு வலிச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு பிறகு அரி தட்டில் வடிச்செடுக்கலாம். இப்படி இப்படி எல்லா பனங்கொட்டையில் இருக்கிற களிகளை வலிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பனங்கொட்டையில் இந்த களியை இந்த அளவு எடுத்துருக்கிறோம். இப்படி வலிச்சு வலிச்சு கரண்டியால் எடுத்துட்டேன். பாருங்க, பனங்கொட்டை வெள்ளையாக வந்துட்டுது. இனி நாங்கள் மற்ற ரெண்டுலையும் இருக்கிறதையும் எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தா நாங்கள் பனங்களியெல்லாம் பிணைஞ்சு எடுத்துட்டோம். அதுக்குள்ளே இப்படி தும்பு இருக்குது. இங்கே இந்த தும்புகள் எல்லாம் இருக்குது. அதை நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்னா அரிதட்டில் வடிச்செடுக்க போகிறோம். சில பேர் பனங்களி பிணையக்கே பனங்காய் அடுப்பில் சுட்டு தான் பிணையிறது. அது களி காய்ச்ச தேவையில்லை. இது நாங்கள் பச்சை பனங்காயில் எடுத்து நாங்கள் இதை வடிச்செடுத்துட்டு அடுப்பில் இருக்கா பனங்களியை வச்சு காய்ச்ச போகிறோம். இப்போ நாங்கள் இந்த அரிதட்டில் தான் இந்த பனங்களியை வடிச்செடுக்க போகிறோம். இந்த பனங்காய் சீசன்லேயே நாங்கள் பனங்காய் சாப்பாடெல்லாம் செய்து சாப்பிட வேணும். இது வந்து நெடுக கிடைக்காது எங்களுக்கு. இந்த பனங்காய் நெடுக கிடைக்காது. வேறு இடத்துலேயே ஒரு முறை தான் எங்களுக்கு கிடைக்கிறது. கிடைக்கிற காலத்தில் நாங்கள் என்னென்ன உணவுகளை செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்து சாப்பிட வேணும்.
இப்போ பார்த்தால் எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டு இருக்குது. இதில் தாச்சியை வச்சு நாங்கள் இந்த களியை காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் தாச்சியில் களியை விட்டு காய்ச்சி எடுக்க போகிறோம். சுட்ட பனங்காண்டா எங்களுக்கு இப்படி காய்ச்ச தேவையில்லை. நாங்கள் பச்சை பனங்காயாக பிணைஞ்சு எடுத்து நாங்கள் அதால் தான் இதை காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தா பனங்களி கொதிச்சு கொண்டு வருது பாருங்கோ. கொஞ்சம் கொதிச்சு குமிழி குமிழியாக எங்களுக்கு வருது. இது ஒரு 2 கொதி கொதிச்சா காணும், நல்லா காய்ச்சப்படணும் மண்டியில். நாங்கள் இப்போவே விட்டு பலகாரம் செய்ய போகிறோம் தானே. அப்போ ஒரு 2 கொதி கொதிச்சு வரட்டும் எங்களுக்கு. இப்போ பார்த்தா களி நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இனி இந்த களியை இறக்குவோம். இங்கே எங்களுக்கு நல்ல வடிவாக கொதிச்சு வந்துட்டுது. இனி காணும். இனி இதை நாங்கள் இறக்குவோம். நாங்கள் இப்போ பனங்களி எல்லாம் காய்ச்சி இறக்கி வச்சுட்டோம். இப்போ இது பனங்காய் பலகாரம் செய்யறதுக்கு நான் ஒரு சுண்டு மாவை அவிச்செடுத்திருக்கிறேன். கோதம்பை மாவை அவிச்செடுத்திருக்கிறேன். ஒரு சுண்டு அவிக்காமல் போட போகிறேன் பச்சை மாவை. சில பேர் முழுமையாக அவிச்சு செய்கிறது, முழுமையாக அவிக்காமலும் செய்கிறது. நான் அவிச்ச மா ஒரு சுண்டு, அவிக்காத மா ஒரு சுண்டு. இதாலே அரை சுண்டு சீனி சேர்க்கிறேன். சீனி வந்து அது ஒவ்வொரு தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் சேர்த்து கொள்ளலாம். இனிப்பு சில பேர் கூட சாப்பிடுவினா குறைய சாப்பிட்றது, அப்படி சேர்த்து கொள்ளலாம். நான் ஒரு அரை சுண்டு சீனி தான் சேர்க்கிறேன். அதோட ஒரு கொஞ்சம் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். உப்பை ஒரு சுவைக்காக அந்த உப்பை சேர்க்கிறேன். இனிப்பு சேர்க்கிறோம், அதோட அந்த உப்பும் கொஞ்சம் சேர்த்தா தான் நல்ல சுவையாக இருக்கும். இதுக்குள்ளே நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, காய்ச்சி வச்சிருக்கிற பனங்களியை விட்டு கிண்ட போகிறேன். இப்படியே நாங்கள் கிண்டி எல்லா மாவும் சேர்ந்து நல்லா கலப்பட்ட உடனே தான் இது கையால் நல்லா பிசைஞ்சு கலக்கணும். இது நான் காய்ச்சின களி சூடாக இருக்குது, அதால் நான் கரண்டியால் கிண்டுறேன். இப்போ எல்லாம் சேர்த்து குழச்சி எடுத்து வச்சிருக்கிற மாவை எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். இதுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கிறோம். தேங்காய் எண்ணெயில் தான் இந்த பலகாரம் செய்யலாம். அப்போ நாங்கள் தேங்காய் எண்ணெயை ஒரு சூடாகி சட்டி சூடாகிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் தேங்காய் எண்ணெயை விடுறோம். இப்போ பார்த்தா நாங்கள் அவிச்சமாக பச்சமாக பனங்களி சீனி தேவையான அளவு உப்பெல்லாம் விட்டு நல்ல வடிவாக குழச்சி எடுத்துட்டோம் பாருங்க. இந்த பதத்தில் தான் குழச்சி வச்சிருக்கிறோம். இதுதான் போட எங்களுக்கு இலகுவாக இருக்கும். இப்படி எடுத்து போடுறதுக்கு எங்களுக்கு லேசாக இருக்கும். அந்த இப்படி ஒரு பதத்தில் நீங்கள் குழச்சி எடுத்தீங்கன்னா சரி. இதுக்கு சில பேர் தனியாக பச்சை மாவிலையும் செய்கிறது, தனியாக அவிச்ச மாவிலையும் செய்யலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை செய்து கொள்ளலாம். எங்களுக்கு எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் இப்படி இப்படி தான் போட போகிறோம். நாங்கள் உருட்டியோ இல்லை சதுரம் அப்படி என்று போடுறோம், இப்படி எடுத்து எடுத்து தான் போட வேணும். நல்லா பொங்கி பொங்கி வரும். நல்லா வடிவாக எண்ணெய் கொதிச்சுட்டு இதுக்கு நாங்கள் எடுத்து எடுத்து இப்படி போட போகிறோம். சின்ன சின்ன உருண்டையாக போட போகிறோம். எங்களுக்கு இந்த பலகாரம் செய்கிறேன்னு சொன்னால் அந்த பனங்காயிலேருந்து பனங்களியை எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருக்கும். எடுத்துட்டால் ஒரு இலகுவாக நாங்கள் செய்து கொள்ளலாம். மற்ற இது ஒரு வருஷத்துலேயே ஒருக்கா தான் இந்த பனம்பழம் பெறும். அந்த சீசனுக்கே நாங்கள் செய்து சாப்பிட வேணும். இதை கொஞ்சம் ஓரளவு வேகி வந்துட்டுது. நாங்கள் இப்படி பிரட்டி விடுவோம். பிரட்டி விட்டால் தான் மற்ற பழமும் எங்களுக்கு அவிஞ்சு வரும். இப்படி நாங்கள் லேசாக தட்டி பிரட்டி விடுவோம். காரமும் நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டுது. நாங்கள் இதை இப்படி வடிச்செடுக்க போகிறோம். எண்ணெய் இல்லாமல் வடிச்செடுப்போம். இந்த பலகாரம் எண்ணெயை இழுக்காது. நம்ம பொரிக்கிறதுக்கு தான் நாங்கள் எண்ணெய் விடணும். எண்ணெயை இழுக்காது இது. இப்படி எல்லாத்தையுமே நாங்கள் போட்டு எடுக்க போகிறோம், பொரிச்செடுக்க போகிறோம்.
நாங்கள் அருமையான பனங்காய் பணியாரம் சுட்டு எடுத்துட்டோம். இதைத்தான் நாங்கள் சாப்பிட பார்க்க போகிறோம். அதை சாப்பிட்றதுக்கு முன்னே உங்களை கொண்டு சொல்லணும் என்னென்னா, இப்போ பனங்காய் சீசன் முடிகிற ஆட்டத்துக்கு வந்துட்டுது. நீங்களும் இந்த பனங்காய் இருந்தால் மிஸ் பண்ணாத இதை செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். முடிஞ்சிடும், அதுக்கு இதில் செஞ்சு பாருங்க. இப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா தான் இருக்குது, இது சூப்பராக இருக்குது. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.